அருக்காணி தங்கத்திற்காக வந்த கிளி, அந்த கிளியை அண்ணமார்கள் இதோ பிடித்துக் கொண்டு வந்து அருக்காணி தங்கத்திலே கையில் கொடுக்கக்கூடிய அந்த காட்சி, இதை காண கண்கோடி வேண்டும் என்று சொல்வார்கள்.
அன்பார்ந்த பக்த பெருமக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சி பொன்னர் சங்கர் அவதரித்த அந்த புண்ணியவள நாட்டில் ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் நடக்கக்கூடிய மாசி திருவிழாவில் கிளி பிடிக்கும் நிகழ்ச்சிங்க.
அப்படிப்பட்ட இந்த கிளி வேட்டை காணக்கூடிய அத்தனை பக்த பெருமக்களும் பதினாறு வகை செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றோம்.
வளநாடு அப்படின்னாலே மாசி திருவிழாவில் ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி இந்த கிளி பிடிக்கும் நிகழ்ச்சி தான். அந்த மாசி மாதத்தில் பரணி நட்சத்திர நாளில் அந்த கோவில் வளாகத்திலிருந்து கிளி பிடிப்பதற்காக அருளாளிகள் அருள்முகத்தோடு வேட்டைக்கு போகிற மாதிரி ஒரு பரிவாரங்களோடு அந்த கோயில் குளத்துக்குள்ளே வந்து அந்த மரத்தில் அமைச்சிருக்கிற பரன் மீது ஏறி கிளி பிடிப்பாங்க. இப்போ அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ அருளாளி அந்த கோவில் குளத்துக்குள்ளே இருக்கிற மரத்தில் பரன் மீது ஏறி அருள்முகத்தோடு பக்தர்களை பார்த்து ஆடிட்டுருக்காரு. இது நடக்கும்போது காலையில் பத்து பதினோரு மணி, நல்ல வெயில். ஆனாலும் பார்த்தீங்களா எவ்வளோ பக்தர்கள், பொன்னர் சங்கருக்கு அரோகரா, பொன்னர் சங்கருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி அந்த கோயில் குளம் நிறைய பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பல ஊர்களிலிருந்து பல இடங்கள்லிருந்து வந்து அந்த அண்ணமாரை பார்க்கணும், அந்த கிளி பிடிக்கிற நிகழ்ச்சி பார்க்கணுங்கிறதுக்காக ஆர்வத்தோடு கூடியிருக்கிறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இவங்கெல்லாம் அந்த கிளியை பிடிச்சி கொடுக்கறத பார்க்கணும், தரிசிக்கணும், அண்ணமார் அருள் பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே அங்கே கூடியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அருளாளி அருள்முகத்தோடு அந்த பரன் மீது ஏறி நின்று ஆடிட்டுருக்காங்க. அந்த கிளியை இனி பிடிக்கணும். அந்த கிளி அண்ணமார்கிட்ட அருக்காணி தங்கம் ஆசைப்பட்டு கேட்ட கிளி. இதோ அந்த கிளியை பிடிக்கும் நேரம் நெருங்கி விட்டது. ஒரு கன்னி பொண்ணை அருக்காணியாக உருவகப்படுத்தி இந்த பரன் மீது ஏற்றி நிறுத்துகிறாங்க. இன்னும் சில வினாடிகளில் அந்த அருளாளி அந்த கிளியை பிடிச்சி அந்த அருக்காணி தங்கமாக இருக்கக்கூடிய அந்த கன்னி பொண்ணுகிட்ட கொடுக்கணும். இதோ பாருங்கள், அந்த கிளியை பிடிச்சிட்டாரு. இப்போ அருளாளி பரன் மீது இருந்த மரத்தில் இருந்த அந்த கிளியை பரன் மீது ஏறி பிடிச்சாச்சு. இப்போ அந்த கிளியை அருக்காணி தங்கத்தினுடைய தலையில் வைக்கிறார். இந்த கிளி அப்படிங்கிறது பதினாறு வகை செல்வங்களுடைய குறியீடு. வாழ்வில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. நன்றி, வணக்கம்.